மனித உரிமை பிரகடனம் 75வது ஆண்டு. இன்றும் முழுமையாக நாம் எட்டியிருக்கோமா என்பது கேள்விதான் என்றாலும் 75 ஆண்டுகளிலே நாம் சாதித்திருப்பது ஏராளமாக இருக்கிறது. மனித உரிமை என்றாலே ஏதோ காவல் நிலைய காவலர்களுக்கு எதிரானது மட்டுமே என ஒரு பொதுவான புரிதல் இந்த சமூகத்தில் இருக்கிறது. ஆனால் சக மனிதனை மதிப்பதும், அதுவும் இந்திய இந்த சூழலிலே சாதி அடுக்குகள் மனிதனை சமமாக மதிப்பதற்கு எதிராக இருக்கிறது. பெண்களை மனித ஜீவன்களாக மதிப்பது என்பதே எட்டாக்கனியாக இன்றைக்கும் இருக்கிறது. ஒரு 25% நம்முடைய மக்கள் இன்றும் சக மனிதர்களாக பாதிக்கப்படாத தன்மைகளை பார்க்க முடிகிறது. இதற்கெல்லாம் இந்த 75வது ஆண்டிலிருந்து தொடங்குகிற பயணம் முடிவு கட்டட்டும். இளம் தலைமுறை கையிலே மனித உரிமை கல்வியும் மனித உரிமைக்கான ஆர்வமும் பெருகி இருக்கிறது. அதை ஒரு பண்பாடாக வளர்த்தெடுக்க வேண்டிய அவசியம். நம்முடைய மனித உரிமை என்பது ஒரு பண்பாடாக வளர்த்தெடுக்க வேண்டிய அவசியம் இருக்கிறது என்பதை சொல்லி தலைமை தாங்க வருகை தந்திருக்கிற தமிழ்நாடு மக்கள் உரிமை பேரவை தலைவர் திரு கன குறிஞ்சி அவர்களையும், மனோன்மணி அறக்கட்டளை வழக்கறிஞர் மூத்த தோழர் சுதா ராமலிங்கம் அவர்களையும், லயோலா கல்லூரியினுடைய அருள்முனைவர் ஜேக்கப் அவர்களையும், சென்னை பல்கலைக்கழகத்திலிருந்து வருகை தந்திருக்கிற அருள்முனைவர் குழந்தை அவர்களையும், தோழமை அமைப்பினுடைய இயக்குனர் தேவநேயன் அவர்களையும், தமிழ்நாடு மாநில மனித உரிமைகள் ஆணையத்தினுடைய தலைவர் தொடர்ச்சியாக எங்களுக்கெல்லாம் ஒரு வாய்ப்பான கதவு திறத்தலை முன்வைத்திருக்கிற மாண்புமிகு நீதிபதி ஐயா பாஸ்கரன் அவர்களையும், சென்னை மறைமாநில அதிபர் அருள்முனைவர் ஜெபமாலை ராஜா அவர்களையும், லயோலா கல்லூரியினுடைய முதல்வர் அருள்முனைவர் லூயிஸ் ஆரோக்கியராஜ் அவர்களையும், மக்கள் கண்காணிப்பகத்தினுடைய நிர்வாக இயக்குநரும் இந்த நிகழ்ச்சியினுடைய மூல சூத்திரதாரியுமான வழக்கறிஞர் ஹென்றி டிபேன் அவர்களையும், அமைப்பு சாரா தொழிலாளர் கூட்டமைப்புடைய நீண்ட கால பொது ஊழியர் ஆலோசகர் தோழர் ரா கீதா அவர்களையும், மற்றும் முதல் அமர்விலே பங்கெடுக்க வருகை தர இருக்கிற அருமை நண்பர்கள் முக்கியமானவர்களாக வருகை தர இருக்கிறார்கள். இரண்டாவது அமர்விலும் சீலு பிரான்சிஸ் அவர்களுடைய தமிழ்நாடு பெண்கள் இணைப்பு குழுவினுடைய தலைவர் சீலு பிரான்சிஸ் அவர்களுடைய தலைமையிலே நடைபெற இருக்கிறது. முதல் அமர்வு இளைஞர்களுக்கான சமூக விழிப்புணர்வு மையத்தினுடைய இயக்குனர் ரமேஷ் நாதன் அவர்களுடைய தலைமையிலே நடைபெற இருக்கிறது. இந்த அரங்கிலே மேடையிலே அமர்ந்திருப்பவர்களுக்கு எந்த அளவுக்கு முக்கியத்துவம் இருக்கிறதோ அதே அளவுக்கு முக்கியத்துவம் வருங்காலத்தில் மனித உரிமை காப்பதற்காக இந்த அரங்கிலே அமர்ந்திருக்கிற மாணவ செல்வங்களுக்கு அதே முக்கியத்துவம் இருக்கிறது. நீங்கள் தான் வருங்காலத்திலே பெரும்படையாக இந்த மனித உரிமையை புரிந்து கொண்டு தன்னுடைய உரிமைக்கு போராடுகிற அதே நேரம், போராட வேண்டிய அதே நேரம், சக மனிதர்களுடைய உரிமைகளுக்காகவும் எங்கெல்லாம் மனித மாண்பு பாதிக்கப்படுகிறதோ அதை காப்பதற்கு நீங்கள் முன்னே நிற்க வேண்டும் என்கிற வேண்டுகோளை நான் செயலாளராக இருக்கிற காவல் சித்திரவதைக்கு எதிரான கூட்டு இயக்கம் சார்பாகவும், உரிமைகள் சூழ் உலகு இந்த 75வது ஆண்டு கூட்டு இயக்கம் சார்பாகவும், லயோலா கல்லூரியினுடைய ஸ்கூல் ஆஃப் ஹியூமன் எக்ஸலன்ஸ் சார்பாகவும், மனித உரிமை காப்பாளர்கள் கூட்டமைப்பு தமிழ்நாடு சார்பாகவும் உங்களை அன்போடு வரவேற்கிறேன், வரவேற்கிறேன், வரவேற்கிறேன். நன்றி, வணக்கம்.